சொல்லுங்க, அவரோடு செலவழிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வீணாக போகாது. மனுஷனுக்கு அவரோடு செலவழிக்க முடியலை, நேரம் வீணாக போகுது, வாழ்க்கை வீணாக போகுது. சொல்லுங்க, தேவனோடு நீங்கள் எவ்வளோ சஞ்சரிக்கீங்களோ, எவ்வளோ நேரம் ஒதுக்குறீங்களோ, அவரோடு கூட இருக்கிறீங்களோ, உங்கள் அது வீணாக போகாது. தேவனோடு அப்போ நேரம் ஒதுக்கலை, சஞ்சரிக்கலைன்னா வீணாக போயிருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்படித்தான் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக போகுது. ஓகே, புரியுதுங்களா? அப்போது கிருபையினாலே இலவசமாய் ரட்சிக்கப்பட்டீர்கள். ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு பேர் தான் நீதிமான். பாவிகளாக இருக்கிற ஒருத்தன் தேவனுடைய கிருபையினால் தேவனை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுறான், மனம் திரும்பதான். இவனுக்கு பேர் நீதிமான், பரிசுத்தவான். சரிங்களா? ஓகே. இன் அப்படித்தான் நோவா அந்த வாழ்ந்த நாட்களில் தேவனுடைய கிருபையை பெற்றா, அதை போக்கடிக்கலை, அதை அனுபவிச்சா. அவன் தேவனுடைய கிருபை அவன் மேலே இருந்ததுனால, தேவன் அவனை தெரிந்தெடுத்ததுனால, எப்படி மா ஆடு மாடு மிருக ஜீவன்களை உயிரோடு காக்கணும்னு நினச்சாரோ அதே போல் மனுஷனையும் உயிரோடு காக்கணும் அப்படின்னப்போ, ஆமாம், யாரை தேவன் தெரிந்தெடுத்தார்? நோவாவை மட்டும் இல்லை, நோவாவை அவன் குடும்பத்தோடு தூக்குனார். எத்தனை பேர் புரியுது? இப்போ நீங்கள் சொல்லுங்க, நோவாவையும் நோவாவுடைய மனைவி பிள்ளைகளையும் தூக்கின கர்த்தர் நோவாவுடைய சகோதர சகோதரிகளை தூக்க மாட்டாரா? நோவாவுடைய சொந்த பந்தங்களை தூக்கியிருக்க மாட்டாரா? ஆ, ஏன் தூக்கலைன்னா அவங்க விசுவாசிக்கலை, தேவனை நம்பலை, தேவன் இவங்கிட்ட சொன்ன வார்த்தைகளை, தேவனுடைய தேவ மனுஷனுடைய வார்த்தையும் எதையுமே நம்பலை. உலகமே அழியுது, ஆனால் இவனு தேவன் பாதுகாக்கிறார். இங்கே இருக்கணும் ஒரு கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை. இந்த உலகமே அழிஞ்சாலும் நான் எனக்கும் தேவனுக்கு இருக்கிற உறவு வேற, என் வாழ்க்கையெல்லாம் சாதாரணமாக இருக்காதுங்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். புரியுதுங்களா? உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பத்தாயிரம் பேருக்கு வந்தாலும் உனக்கு அணுகாதுன்றார். அதுக்கு எடுத்துக்காட்டு நோவா தான். உலகமே அழியுது சார், ஒருத்தனை மட்டும் காப்பாத்துறார். தேவன் நல்லவர் தானே? ஆமாம், அது வேற, தேவன் கெட்டவர்ன்றாதீங்க. தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவர், எப்பவுமே நல்லவர். தேவன் நல்லவர். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. தேவன் எல்லாருக்கும் கிருபை அளிக்கிறார். அதை சிலர் போக்கடிக்கிறார்கள், சிலர் அந்த கிருபையை அனுபவிக்கிறார்கள். புரியுதுங்களா? ஆமேன். நோவா ஒருத்தன் குடும்பத்தோட உயிரோடு இருந்தான். மற்ற அத்தனை பேரும் சலத்தில் அடிபட்டு செத்து போகிறாங்க. நீங்கள் சொல்லுங்க, தேவன் இரக்கமற்றவரா? அதே தான் இப்பவும் சொல்கிறேன். இந்த பூமியில் கொரோனா வந்து லட்சக்கணக்கான பேர் செத்தாங்க. தேவன் காரணமா? சொல்லுங்க.
நோவா காலத்தில் மக்கள் பூரா அழிஞ்சதுக்கு தேவன் காரணமா சொல்லுங்க? ஆமாம். கர்த்தர் நல்லவர்னு உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்தவனாக இருக்கிறதே வேஸ்ட்டு. அவர் நல்லவர்னு தெரிஞ்சாதான் அவர் வல்லவர்னு தெரியும். அவர் வல்லவர்னு தெரியலைன்னா நீங்கள் வாழ்கிறதே வேஸ்ட்டு. ஏன்னா அவர் நல்லவர் வல்லவர் அப்படி நம்பிக்கை இல்லைன்னா வியாதியோடையும் வறுமையோடையும் கஷ்டத்தோடையும் ஏதோ விதிவிட்ட வழின்னு வாழ்ந்துட்டு கதையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் கிறிஸ்தவர்னே சொல்ல முடியாது. உங்களை ஒருத்தர் ஒரு பேர் சாட்சி சொல்ல மாட்டா. செத்த செத்தது தான், உங்களை பற்றி பேசவே மாட்டாங்க. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் அவர் நல்லவர், என் வாழ்க்கையில் அவர் வல்லவர், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால என்னை எப்படியும் தூக்கி எடுப்பார், எப்படியும் நான் முன்னேறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை பேர் தான் கிறிஸ்தவம். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் பேர் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவால் மட்டும்தான் எல்லாம் முடியும்னு நம்புகிற பேர் தான் கிறிஸ்டியன்.